34வது சங்கீதம் 1-3 வரை உள்ள வசனங்களை வாசிங்க.
கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்.
என்ன சொல்றாரு? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன். ஆனா இந்த ஆளு சொன்னது போல செய்தாரானா, சங்கீதம் ஃபுல்லா வாசித்து பாருங்க, அதுல இருக்கு. கவலையிலையும் ஆண்டவரே இப்படி எல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி புலம்பி தள்ளுவாரு. ஆனா கடைசி ஆண்டவர் துதிப்பார். நீங்க வாசித்து பாருங்க. அதான் ஆண்டவர் சொல்லுவாரு, நல்லா பிடிச்சது என் இருதயத்துக்கு ஏற்றவன்கிற. ஏன் சொல்றாருன்னா, தான் தப்பு பண்ணினாலும் ஆண்டவருக்கு பார்த்து சாஷ்டாங்கமா விழுந்துட்டாரு. தனக்கு எந்த சூழ்நிலையில எப்படி தப்ப போறேன்னு தெரியாது, நான் நெருக்கத்துக்குள்ள இருக்கேன், இப்படிலாம் இருக்கிறேன் எல்லாமே சொல்லிட்டு, ஆனாலும் உண்மை நம்புவேன், ஆனாலும் உண்மை விசுவாசிப்பேன், எனக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு கிடைக்கும், எனக்கு விடுதலை எனக்கு கிடைக்கும்னு சொல்லி அங்கேயும் ஸ்தோத்திரிக்கிறத பார்க்கலாம். எப்படிப்பட்ட நம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்க்கை, எப்படிப்பட்ட விசுவாசம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, எப்படிப்பட்ட தேவனோடு இசைஞ்சு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைன்னு பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன்.
அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும்.
எப்படி ஸ்தோத்திரிப்பேன்? என் வாயில எப்பொழுதுமே அந்த துதி இருந்துட்டே இருக்கும். நம்மளால முடியுமா? எத்தனை பேர் தூக்கும்போது ஸ்தோத்திரம் சொல்றோம்? முணங்கிட்டே இருப்பேன். புருஷனரை பற்றி, இந்த ஆளு சரியில்லை, இல்லை இல்லை பிள்ளைங்களை பற்றி, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களை பற்றி. அதுக்கெல்லாம் வாய் கரெக்டாக வேலை செய்யும். ரெண்டு வேலை செய்யிட்டே இருப்பிய. ஒன்று கண்ணு பார்த்து கை வேலை செய்யிட்டே இருக்கும், வாய் என்ன செய்யட்டும் முணங்கிட்டே இருக்கும், சாபம் போட்டே இருக்கும். சிலர்லாம் சும்மா வாயை திறந்தாலே சாபம் தான். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி என் வாயில எப்பவுமே இருக்கு. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஸ்தோத்திரம் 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 சொல்லிட்டே இருக்கும். அது ஆண்டவர் விரும்புறார். உங்களுக்கு இந்த ஸ்தோத்திரம் ஒழுங்கா வரலையா? ஒன்னும் இல்லை. ஏன்னா பைபிள நான் இப்போ தான் பார்த்தேன், ஸ்தோத்திரம்னு சொல்லி இருக்கு, அந்த இஸ் இல்லாமலும் இருக்கு. அப்ப அதுல கொஞ்சம் முன்னா பின்னா இருந்தாலும் உங்க உதடு என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் சொல்லணும். ஏன்னா அநேகருக்கு அந்த ஸ்தோத்திரங்கிற வார்த்தை நுழையுது. இல்லாட்ட வரைக்கும் நீங்க சொல்லிதான் ஆகணும். சிலவங்க அது ஒரு சாக்கு போக்கா சொல்லுவாங்க, ஸ்தோத்திரம் சொல்லிதான் ஆகணும். அவருக்கு துதிக்கக்கூடியதான அந்த துதி எப்பொழுதும் என் உதடுகள்ல இருக்கும்.
கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும்.
யாரால தான் துதிக்க முடியும் தெரியுமா? கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மைப்படும். நான் செய்தேன், என்னால முடிஞ்சு, என்னாலதான் எல்லாம் நடந்துச்சு. அப்படிப்பட்ட திமிரு பிடிச்ச பெருமை பிடிச்சவங்களுக்குள்ள என்ன இருக்காது? துதிக்கக்கூடிய அந்த உணர்வு இருக்காது. அவர்களால, அவருடைய உதடுகளால தேவனை ஸ்தோத்திரிக்க முடியாது. இங்க எப்படி கர்த்தருக்குள்ளதான் மேன்மை பாராட்டுவாங்க. நான் இல்லை, என்ன கொண்டு தேவன் செய்தார். நான் இல்லை, என்ன கொண்டு தேவன் செய்தார். சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இப்போ ரீசெண்டாக எகிப்துல ஒரு பெரிய ரிவைவல் எழுப்புதல் நடந்துச்சு. அதாவது 1000க்கும் மேற்பட்ட ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க எகிப்துல. முக்கியமான ப்ரீச்சர், அமெரிக்கன் ப்ரீச்சர் நினைக்கிறேன். அப்போ அவரை இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் தாழ்மையாக சொன்னது என்ன தெரியுமா? I am just a vessel, நான் ஒரு பாத்திரம் தான்.
இது என்னால் நடந்ததில்லை. God can make through anyone. அதாவது யார் மூலமாட்டும் எதுவும் பண்ண முடியும். இது நான் பண்ணதில்லை. அந்த மீட்டிங்க்கு 27 சபையார் ஒன்று சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து அவ்வளோ பெரிய மக்களை திரட்டினது. அது போக இன்னைக்கு இந்த மீட்டிங்னா இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா 12 மாசமாட்டு இரவும் பகலுமாட்டு ப்ரேயர் டீம் இருக்கு. அந்த ப்ரேயர் டீம் ஜெபம் பண்ணதுனாலேயே என் வார்த்தையை கொண்டு ஆண்டவர் கிரியை செய்தாரு, நான் இல்லைன்ட்டார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டுறார். என்ன செய்யறாரு? நான் இல்லை, கர்த்தருக்குள்ள மேன்மை பாராட்டுறார். நம்ம என்ன உங்கள்கிட்ட சொன்னேன், சுகம் கிடைச்சிட்டு அப்படியா, நான் எவ்வளோ முழங்கால் என்ன தெரியுமா, எவ்வளோ கண்ணீர் விட்டேன் தெரியுமா, எல்லாம் டூப்பு. ஆண்டவர் செய்யறது, அவருடைய சபை நிமித்தம் செய்யறது, அவருடைய ஊழியக்காரன் ஜெபத்து மூலம் செய்யறது. நம்ம என்ன அப்படியா அவருக்கு ஸ்தோத்திரத்தை செலுத்தணும், அவருக்கு துதி செலுத்தணும். நம்ம என்ன எல்லாம் நம்ம வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு கிரியை நடக்க எல்லாம் கீழ் நோக்கி தான் போகும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டு. அப்ப எந்த நன்மையான காரியமும் நான் இல்லை. எங்களுக்கு இங்கே பைபிள் சொசைட்டிலேருந்து ஒருத்தர் வருவார். எப்படி எல்லா காரியம் நடக்குது? கர்த்தர் கிருபை எல்லாம் நடந்துச்சு, கர்த்தர் கிருபை தான் எல்லாம் நடந்துச்சு. அந்த கர்த்தர் கிருபை, கர்த்தர் கிருபைங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அப்போ தன்னை சொல்லலை, அவங்க என்ன செய்யறாங்க? தேவனை மேன்மை பாராட்டுறாங்க. யாரால தான் துதிக்க முடியும்? தேவனை மேன்மை பாராட்டுடைய மனுஷனால தான்.